அனைவருக்கும் வணக்கம். காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா வரலாறு பற்றி காணலாம். 63 நாயன்மார்களில் ஒருவராக போற்றப்படும் காரைக்கால் அம்மையாருக்கு காரைக்காலில் தனி கோவில் உண்டு. அக்கோவில் காரைக்கால் அம்மையார் கோயில் என்று மக்களால் அழைக்கப்படுகிறது. பதிபக்தியும் சிவபக்தியும் கொண்டவர் அம்மையார். இறைவனால் புனிதவதி என்று அழைக்கப்பட்டவர். பரமதத்தர் என்பவரை மணந்து இல்லற வாழ்வில் ஈடுபட்டிருந்தார். ஒரு நாள் கணவர் பரமதத்தர் 2 மாம்பழங்களை தனது கடை ஊழியரிடம் கொடுத்தனுப்பினார். அப்போது அம்மையாரின் பக்தியை சோதிக்க வேண்டி சிவபெருமான் சிவனடியார் வேடம் பூண்டு வீட்டிற்கு வந்து பிச்சை கேட்கிறார். அம்மையாரும் மனமுகந்து மாங்கனியை உண்ண கொடுத்து விருந்து படைக்கிறார். சிவனடியார் சாப்பிட்டுவிட்டு வாழ்த்தி சென்ற பின்னர் பரமதத்தர் வீட்டிற்கு உணவு உண்ண வருகிறார். அப்போது மீதமிருந்த ஒரு மாம்பழத்தை வைத்து உணவு பரிமாறினார் புனிதவதி அம்மையார். பழத்தை சுவைத்த கணவர் அதன் சுவையில் மயங்கி மற்றும் ஒரு பழத்தை கொண்டு வருமாறு கேட்கவே உண்மையை சொல்ல அஞ்சிய அம்மையார் இறைவனை வேண்டவே அம்மையின் கையில் மாம்பழம் தோன்றுகிறது. உடனே அந்த பழத்தை கணவருக்கு கொடுக்கவே மாம்பழத்தின் சுவை அதிகமாக இருந்தவுடன் ஏது இப்பழம் என்று கேட்டார் பரமதத்தர். அம்மையாரும் இனிமேல் பொய் கூற முடியாது என்று உண்மையை கூறிவிடுகிறார். அதை நம்பாத கணவர் என் முன்னால் பழம் வர வைக்க முடியுமா என்று கேட்கிறார். அம்மையாரும் இறைவனை வேண்டி நிற்கவே கையில் மாம்பழம் தோன்றுகிறது. இதை கண்ட பரமதத்தர் அம்மையார் ஒரு தெய்வ பெண் என்று உணர்ந்து இனிமேல் அம்மையாருடன் குடும்பம் நடத்த முடியாது என்று அஞ்சி கடல் கடந்து வாணிபம் செய்ய கப்பலேறி செல்கிறார். பின் மதுரையில் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். அவர்களுக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு புனிதவதி என்று பெயரிடுகிறார். கணவர் இருக்கும் இடத்தை அறிந்த அம்மையார் அவரை தேடி செல்கிறார். அம்மையாரை கண்ட பரமதத்தர் தன் மனைவி குழந்தையுடன் காலில் விழுந்து வணங்குகிறார். கணவனை காலில் விழுந்து வணங்கிய பிறகு இல்லற வாழ்வில் இனி ஈடுபடுதல் கூடாது என்ற எண்ணத்தில் சிவனிடம் வேண்டி தம் அழகு திருமேனியை உதிர்த்து பேயுருவம் கொண்டு கைலாயம் செல்கிறார். கைலாயம் இறைவன் உறையும் புனிதமான இடம் என்பதால் அங்கு தரையில் கால் ஊன்றாமல் தன் தலையால் சென்றார். கைலாயத்தில் இறைவனுடன் இடங்கொண்டு அமர்ந்திருந்த பார்வதி அம்மை தலையால் நடந்து வரும் அம்மையை கண்டு இவர் யாரென கேட்க நம்மை பேணும் அம்மை கான் என கூறி அம்மையே வருக என்றழைத்து வேண்டுவன கேள் என கேட்டார் எம்பெருமான். அதற்கு அம்மையார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டால் இறைவா உனை என்றும் மறவாமை வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி அரவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க வேண்டும் என்று கூற அவ்வாறே அருளிய இறைவன் அவருக்கு தன் திருத்தாண்டவம் காட்டி திருவாலங்காட்டில் தன் திருவடி கீழ் என்றும் இருந்து பாடும் வரம் தந்தோம் என அருளினார். அதன்படி இன்றும் திருவாலங்காட்டில் உள்ள நடராஜர் பெருமானின் ரத்தின சபையில் காரைக்கால் அம்மையார் அமர்ந்து சிவபெருமானின் நடனத்தை கண்டு மகிழ்கிறார் என்பது ஐதீகம். காரைக்கால் அம்மையாரின் சிறப்புகளை மக்களுக்கு தெரிவிக்க ஒவ்வொரு ஆண்டும் மாங்கனி திருவிழா ஆனி மாதம் பௌர்ணமி அன்று மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
திருவிழாவின் போது சுவாமி தேர் வீதி உலா வரும்போது பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக மாங்கனிகளை வாரி இறைக்கின்றனர். முக்கியமாக இறைக்கப்படும் மாங்கனியை குழந்தை பேறு இல்லாத கணவனும் மனைவியும் உண்டால் அவர்களுக்கு அடுத்த ஆண்டே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.